Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் லூக்கா ஜீவ அப்பம் நாள் நான்கு. கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் லூக்கா நான்காம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் நாற்பத்தி நான்கு வரை. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திருமுழுக்கு பெற்றவுடன் பரிசுத்த ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு ஏவப்பட்டவராய் சென்றார். அங்கு நாற்பது நாட்கள் இரவும் பகலும் உபவாசித்து ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். நாற்பதாம் நாள் முடிவடைந்தவுடன் சத்துரு அவனை அவரை சோதிக்கும்படியாக பிசாசு இயேசு கிறிஸ்துவிடம் வந்து அவரை உடல் அளவிலும் ஆவியிலும் ஆத்மாவிலும் சோதனை தந்து பரீட்சித்து பார்க்கிறான். ஆனாலும் கூட பாருங்கள், இயேசு கிறிஸ்து வல்லமையாக அவருடைய ஜீவனுள்ள வார்த்தைகளின் நிமித்தமாக அவர் அப்படிப்பட்ட சோதனைகளை வெற்றி மேற்கொள்கின்றார். முதலாவது, பிசாசு ஆண்டவருக்கு பசி உண்டாயிற்று என்று தெரிந்து உலக பிரகாரமாக உடல் ரீதியாக சோதிக்கிறான். ஆண்டவரை பார்த்து, இந்த கற்களை அப்பமாக்கும்படி நீர் சாப்பிட வேண்டும் என்று வற்புறுத்துகிறான். அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகின்றார், இதோ மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாய் நின்று புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று சொல்லி அவனை மேற்கொள்கின்றார். அடுத்ததாக பிசாசு ஆண்டவரை மலை உச்சியின் மேல் கொண்டு போய் நிறுத்தி, இந்த ராஜ்யம் முழுவதையும் உனக்கு தருவேன், என்னை பணிந்து கொள் என்று கேட்கின்றான். அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகின்றார், அப்பாலே போ சாத்தானே என்று அவனை விரட்டி விடுகின்றார். அப்படியும் அவனை ஆவிக்குரிய பிரகாரமாக அவர் மேற்கொள்கின்றார். அடுத்ததாக பிசாசு அவரை விடவில்லை. எருசலேம் தேவாலயத்தின் உப்பரிகையில் உச்சியிலே கொண்டு போய் நிறுத்தி, நீ இங்கே நீர் இங்கே இருந்து தாழ குதியும் ஆஹ் அப்படி என்று சொல்லும் பொழுது தேவ தூதர்கள் உம்மை தாங்கிக் கொள்வார்களே என்று அவரை வேத வாக்கியங்களின் மூலமாகவே மடக்கி பரிசோதிப்பதை பார்க்கிறோம். ஆனாலும் இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார், உன் தேவனை நீ பரீட்சை பாராது இருப்பாயாக என்று சொல்லி அப்படியாக சத்துருவை மேற்கொள்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த நிகழ்விலிருந்து ஆண்டவர் நமக்கு சொல்லும் பாடம் என்னவென்றால், நாம் உலக பிரகாரமாக, உடல் ரீதியாக, ஆவிக்குரிய ரீதியாக, ஆத்தும ரீதியாக நாம் எப்படி எப்படிப்பட்ட சோதனைகளை சத்துரு கொடுத்தாலும் அதற்கு இடம் கொடாமல் கர்த்தரை சார்ந்து வாழும் பொழுது அதை மேற்கொள்ள இயலும். அது மட்டுமல்ல, ஆண்டவர் அதன் பிறகு ஒவ்வொரு ஆண்டும் அவர் தேவாலயத்திலே சென்று தான் வளர்ந்த நாசரேத்தூரிலே வழக்கத்தின்படி ஆலயத்திற்கு சென்று அந்த ஆலயத்திலே அவர் வேதம் வாசிக்கும்படியாக எழுந்து நிற்பதை பார்க்கிறோம். அப்பொழுது ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்தில் இருந்த பகுதியை வாசிக்கின்றார்.
ஆண்டவராகிய கர்த்தர், கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கின்றார், துயரப்பட்டவர்களுக்கு ஆறுதல் அளிக்கவும், நொறுங்குண்டவர்களை காக்கவும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை தரவும் என்று பல விதமான விடுதலையை பற்றி அந்த பகுதியை வாசிக்கின்றார். அப்பொழுது ஜனங்கள் எல்லாருடைய கண்களும் அவர் மீது நோக்கமாய் இருப்பதை பார்க்கின்றோம். அது முடிந்த பிறகு அங்கு எருசலேம் ஆலயத்திலே பிசாசு பிடித்திருந்த ஒரு மனிதனை, அசுத்த ஆவி பிடித்திருந்த மனிதனை ஆண்டவர் சுகமாக்குவதை நாம் காண்கின்றோம். அதன் பிறகு பேதுரு மாமியின் வீட்டுக்கு பேதுரு வீட்டுக்கு சென்று பேதுரு மாமி ஜுரமாய் இருப்பதை கண்டு அவர்களையும் குணப்படுத்துவதை காண்கின்றோம். அப்படியாக மக்கள் அவரை நீர் செய்த அற்புதத்தை இங்கேயும் செய்வீரா என்று ஏக்கத்தோடு பார்க்கின்ற பொழுது அவர் சொல்கின்றார், எந்த தீர்க்கதரிசியும் தன்னுடைய சொந்த ஊரிலே கனம் பெற்றதாக இல்லை. ஏனென்றால் எலியா காலத்திலே அவ்வளவு விதை விதவைகள் இருந்தார்கள். எனினும் சாரிபாத் ஊர் விதவைக்கு மட்டுமே அற்புதம் நடந்தது. அப்படியாகவே அநேக குஷ்டரோகிகள் இருந்தார்கள், ஆனால் நாகமானுக்கு மட்டுமே சுகம் கிடைத்தது என்று ஆண்டவர் சொல்வதை நாம் பார்க்கின்றோம். அப்படியாக மக்கள் அவரை வருந்தி இருக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறார்கள். ஆனாலும் கர்த்தர் என்னை பரிசுத்த ஆவியானவர் கலிலேயாவுக்கு அனுப்புகின்றார், அங்கே செல்ல வேண்டும் என்று, அங்கும் சென்று நான் பிரசித்திப்படுத்த வேண்டும், ஆண்டவருடைய நாமத்தை அறிவிக்க வேண்டும் என்று சொல்கின்றார். அப்பொழுது மக்கள் அவர் மீது கடும் கோபம் கொண்டு அவரை பிடித்து உச்சியிலிருந்து தள்ளுவதாக அப்படியாக அவர்கள் நினைத்து ஆண்டவரை பிடிக்க செல்கிறார்கள். ஆனாலும் கர்த்தர் அந்த இடத்திலே கடந்து போய் அப்படியாக பரிசுத்த ஆவியானவர் அவரை காப்பாற்றி கலிலேயா நாட்டிலே சென்று அங்கும் ஊழியம் செய்ய கர்த்தர் அவருக்கு வாய்ப்புகளை தந்தார். இப்படியாக நாம் இந்த பகுதியிலிருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஊழிய ஆரம்பத்திலே எவ்வளவு எதிர்ப்புகள், எவ்வளவு சோதனைகள் என்பதை கண்டு இப்பொழுதும் நமது ஊழியங்களிலே எதிர்ப்புகளும் சோதனைகளும் வந்தாலும் பயப்படாமல் அதை எதிர்கொண்டு கர்த்தருக்கென்று ஊழியம் செய்ய நம்மை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, இந்த பகுதியிலிருந்து உம்முல உம் உம் மூலமாக கர்த்தாவே நாங்கள் சத்துருவை எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும், எங்களுக்கு எதிர்த்து வரும் சோதனைகளை எவ்வாறு நாங்கள் வெற்றி மேற்கொள்ள வேண்டும் என்பதை உணர்த்தியதற்காய் நன்றி அப்பா. இந்த நாளிலும் எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்மா, சரீரம் யாவற்றையும் தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.